Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Chef Venkatesh Bhat அவர்கள் புதுசாக டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற ஒரு குக்கிங் ஷோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக அந்த ஷோவில் யாரெல்லாம் குக்காக வர போகிறாங்க, யாரெல்லாம் டூப்பு குக்காக வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி venkatesh bhat அவர்களோட சேர்ந்து இந்த ஷோவில் ஜட்ஜாக வரப்போகிற அந்த செஃப் யார் அப்படின்னு சொல்லியும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னால் வந்த ப்ரோமோலேயே ஆதித்ய கதிர் அவர்கள் ஒரு டூப்பு குக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரையுமே இந்த ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு டாப் குக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டண்ட் நடிகரான பெப்சி விஜயன் அவர்களை இந்த ஷோக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவருமே இந்த ப்ரோமோல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்லித்தர செஃப் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு செஃப் சரவணன் அவர்களை இந்த ப்ரோமோல காமிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து venkatesh bhat அவர்களோட சேர்ந்து ஜட்ஜ் பண்ண போறாரா, இல்லைனா வரப்போற டாப் குக் எல்லாத்துக்குமே ஒரு கைடன்ஸா இருக்க போறாங்களா, இந்த ஷோவை வேற மாதிரி எதுவும் எடுத்துட்டு போக போறாங்களா அப்படின்னு சொல்லி இன்னும் வரப்போற அப்டேட்ஸ்ல தான் நமக்கு தெரியும். முக்கியமா இந்த ப்ரோமோல venkatesh bhat அவர்கள் இவங்களை வச்சா ஷோ பண்ண போறோம் எப்படிரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குல இவங்களெல்லாம் தாண்டி வடிவேல் அவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி இன்னும் வரப்போற அப்டேட்ஸ்ல தான் நமக்கு தெரியும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குங்கிற இந்த ஷோக்கு வெயிட் பண்றீங்க அண்ட் இதுல எந்த விஷயத்தெல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லிட்டில் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விசில் போடு அப்படின்னு நம்ம தளபதி பாட்டோட சேர்த்து வந்து பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆக்சுவலி இது ஆ இது லான்ச் பண்ணப்பறம் அந்த சாங் வந்துச்சா எங்களுக்கு செம்ம டேய் நமக்கு தளபதி ப்ரமோஷன் பண்ணுறாரு. இப்போ எங்கே போனாலுமே கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சிஎஸ்கே சாரிலாம் போட்டிருந்தீங்களே சூப்பராக இருக்குது.
ஆமா.
அண்ட் ஆக்சுவலி நாங்கள் ஆர்சிபிக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. அவ்வளோ கேர்ள் ஃபேன்ஸ் ஆர்சிபிக்கு.
கூகுள் பண்ணி பார்ப்போம்.
ம்.
ஆஹ் என்னன்னா மீம் சாரி இல்லை சிஎஸ்கே சாரி, ஐபிஎல் கலெக்ஷன் அந்த மாதிரி.
ஆமாம்,
ஓகே. ஆ.
அப்போ வந்து எங்களுக்கே தோணும், பாரேன் வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்றப்போ.
எஸ்.
ஆக்சுவலி கில்லி ரீ ரிலீஸ்க்கு வந்து இதை போட்டு போய் நான் செம்ம ஜாலியாகிட்டேன். ஏன்னா கில்லியோட செம்ம அந்த எப்பிக்கான பிக் இதில் இருக்கும்.
ஆமா. எஸ். ஆம்.
அண்ட் இது வந்து நம்ம
அப்படின்னு.
லியோ.
லியோ.
எஸ்.
ப்ளஸ் இன்னொன்று இதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, எனக்கு ஃபர்ஸ்ட்லாம் ஆக்சுவலாக சாரி போட பிடிக்காது. ஒன்று என்னென்னா எனக்கு வந்து கொஞ்சம் இன்செக்யூரிட்டி, நம்ம வந்து குண்டாக இருக்கும், ஸோ சாரி கட்டினா இன்னும் குண்டாக தெரியும்ன்ற ஒரு ஃபீல் ஒன்று.
ம். ஆமா. கிரேட்.
இன்னொன்று அது என்னமோ எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.